ஆனால் நீதியை எந்த கொம்பனாலும் விலை கொடுத்து வாங்க முடியாது. நீதி ஒரு நாள் கிளர்ந்தெழுந்து வரும், கிளர்ந்தெழுந்து வரும். ஏங்க, உத்தரப்பிரதேசத்துல லகான் அப்படின்னு ஒரு பெரியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஒரு கொலை வழக்கில் அவரை கைது பண்றாங்க. ஒரு கொலை வழக்கு, ஒருத்தன் செத்து போயிடுறான், நாலு பேரை கைது பண்றாங்க. அதுல நாலு பேர்ல மூணு பேர் செத்து போறாங்க. எழுபத்தி ஏழு வய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல கைது செய்யப்பட்டவர் இன்னைக்கு அவரோட வயது நூத்தி நாலு வயசு. நாற்பத்தி நாலு வருஷம் போராடி, நாற்பத்தி எட்டு வருஷம் போராடி தன் குற்றமற்றவன் என்பதை நிரூபித்து நூத்தி நாலு வயசுல விடுதலையாயிருக்கான். சஸ்பெக்ட் என்று கைது செய்யப்பட்ட ஒருத்தன் கொலையே செய்யலன்னு சொல்லி நாற்பத்தி நாலு வருஷம் கழிச்சு இந்தியாவுடைய சட்டம் அவனை விடுதலை செய்திருக்கிறது. அப்படித்தான் இந்த சிறைக்குள்ளே பல அஜித் குமார்கள் பிணமாக, நடை பிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்படித்தான் எங்க அண்ணன் பேரறிவாளனும் ராபர்ட் பயாசும் ஜெயக்குமாரும் சாந்தனும் முருகனும் தப்பே செய்யாம வாழ்ந்துகிட்டு இருந்தான். அன்னைக்கு அது பெரிய வழக்கு நம்மள அடிச்சு கொள்ள அடிச்சு கொண்டுட்டாங்க இங்க அஜித்குமாரை. நாங்க இருந்தனால இன்னைக்கு காப்பாத்தி கொண்டு வந்துட்டோம். அஜித்குமார் செத்துட்டான், நான் சாகல. இதே தனிப்படை எங்க அண்ணன் சொன்னாங்க எப்பனாலும் தூக்கும்னு. இதே தனிப்படை மூன்று முறை நான்கு முறை என்னை கைது செய்திருக்கிறது. எதுக்கு கைது பண்றாங்க, என்ன எஃப்ஐஆர், என்ன ஐயா நீங்க ஏதோ பேசிட்டீங்க, என்ன பேசுன தெரியாது, எங்க எஃப்ஐஆர் போட்டுக்கு தெரியாது, எங்க கொண்டு போறான் தெரியாது. வீட்டுக்கு, மனைவிக்கு, வழக்கறிஞருக்கு, ஒரு கட்சியில பிரபலமான ஒரு யூடியூப் நடத்தக்கூடிய ஒரு மாநில கொள்கை பரப்பு செயலாளர் எனக்கே அவன் எதுக்கு கைது பண்றான்னு தெரியாதுன்னா அஜித்குமார் நிலைமை, சாமானிய நிலைமை, ஒரு ஆட்டோ ஓட்டுநர் நிலைமை, ஒரு வண்டி ஓட்டுநர் நிலைமை, ஒரு மெடிக்கல் வச்சுக்கிற நிலைமை, என்ன நிலைமை? பிரபலமான மூஞ்சி சீமானம் போராடுவாரு, நாடு முழுக்க பிரச்சனை, என்னை கொல்லல அடிக்கல, அவ்வளவுதான். போட்டான் பொய் வழக்கா போட்டான். பதினாலு பதினாலு வழக்கு, குண்டர் சட்டம் எதுக்கு போட்டாம்னே தெரியல, இன்னைக்கு வரைக்கும் தெரியல. மிரட்டுவது, உருட்டுவது. காவல்துறையை எப்படி தாக்கிருஷ்ணன் கொலை வழக்குல ஒரு கூலிப்படை இருந்ததோ அதே மாதிரி இங்க ஒரு கூலிப்படை, அது அரசிடம் கூலி வாங்கக்கூடிய படை, அதுதான் காவல் படை. இங்க நல்லவர்களே இல்லையா, நேர்மையானவர்களே இல்லையா? இருக்காங்க, இங்கேயும் இருக்காங்க. இதே சென்னை வெள்ளத்துல துரைப்பாக்கத்தை சார்ந்த ஒரு குடும்பம் தண்ணியில தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. அவங்க அப்பா அம்மா கூட அந்த குழந்தைய காப்பாற்ற முடியாம வேற வழி இல்லாம குழந்தை போனா போகுதுன்னு சொல்லி வெள்ளத்துல இருக்கிற ஏதாவது ஒண்ணு உடமையில கண்டு வரும்போது ஓடோடி போய் இரவுல இருட்டுக்குள்ள ஒரு காவலர் ஓடி உள்ள போய், கரண்ட் கிடையாது வீட்டுக்குள்ள, கும்மிருட்டு இருக்கு, ஓடி போய் உள்ள போய் அந்த ஆறு மாத குழந்தைய தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு வெளியே வந்து அந்த குழந்தையின் முகத்தை பார்த்து சிரித்தான் பாருங்க தயாளன் என்கிற ஒரு தலைமை காவலர். அவங்கிட்ட நாலு மடங்கு வாங்கி குடிங்கடா, வாங்கி குடிங்கடா. அப்படியும் இருக்காங்க. வீட்டுல இருந்து தண்ணி கொண்டு வந்து ஸ்டேஷன் தண்ணியை குடிக்க கூடாது என்று வாழக்கூடிய எத்தனையோ தலைமை காவலர்கள், ஏட்டுகள், போலீஸ்கள் இருக்காங்க. இன்னமும் லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து என்று வாழக்கூடிய எஸ்ஐக்களும் இன்ஸ்பெக்டர்களும் இருக்காங்க. மொத்தமான செத்து போல. இந்த வழக்குல இந்த அஞ்சு பேர் கைது செய்யப்பட்டதற்கும், இந்த வழக்குல டிஎஸ்பி இன்னைக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டதற்கும், இந்த வழக்குல நிக்கிதாவுடைய பெயர் வெளிவருவதற்கும் எந்த இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசமும் செய்யல. காவல்துறை இருக்கக்கூடிய சில பேர் தான் தகவலே கடத்துறாங்க. சத்தியமா என்ன, காவல்துறையும் இருக்கு, கொஞ்சோண்டு ஒட்டிக்கிட்டு இருக்கு, கொஞ்சோண்டு ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதை மொத்தமா மாத்தணும் தான் உங்க பிள்ளை. நாங்களே காவல்துறைக்கு எதிரிகள் அல்ல, ஒட்டுமொத்தமான எங்க எங்க அண்ணன் தம்பி தான். ஆனா அதிகார வர்க்கத்துடைய அடிமையாக மாறி போனதோட விளைவு என்ன? அப்படி அடிக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? காவல்துறையுடைய மனைவிமார்கள்லாம் உயரதிகாரிகள் சொன்னாங்க செஞ்சோம். உயரதிகாரி சொல்லுவான், நேரா கொண்டு போய் திருப்புவனம் ஸ்டேஷன்ல ஒரு எஃப்ஐஆர் போட்டு, ஒரு திருட்டு கேஸே போட்டு ஒரு எஃப்ஐஆர் போட்டு அவனை தூக்கி மதுரை ஜெயில ரிமாண்ட் பண்ணியிருந்தா, அவன் வந்து தப்பு செஞ்சிருந்தா சார்ஜ் ஷீட் போட்டு கண்டுபிடிக்க போறீங்க, ரெக்கவரி வாங்க போறீங்க. அதுக்கப்புறம் கஸ்டடி எடுத்து விசாரிச்சிருக்கலாம். மூணு நாள் ஜெயிலுக்கு போனா அவன் திருடுனானா திருடுன்னு தெரிஞ்சிட போது. இவ்வளவு சித்திரவதை இதுக்கு? உங்க பொண்டாட்டி நகையா, உங்க சித்தி நகையா, உங்க பெரியாத்த நகையா? என்ன நகையே இல்ல. நகையே இல்லாம நகை இருப்பதாக சொல்லி ஒரு பொய் வழக்க போட்டு ஒரு பொய் வழக்குல ஒருத்தனை கண்ணுக்கு முன்னாடி சர்வதேச உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது, உள்ளங்கையிலே உலகம் வளர்ந்திருக்கிறது, எல்லா தொழில்நுட்பம் வளர்ந்திருந்த இந்த காலகட்டத்துல பண்றாங்கன்னா இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணிருப்பாங்க? ஏங்க, மடப்புரம் அந்த பையன் இறந்துறான்ல, இறந்த பிறகு பிரச்சனை ஆயிருது, எல்லாம் முடிஞ்சிருது. மடப்புரம் அந்த கோவிலுக்கு சப் இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் வராரு. வந்து கோவிலுடைய என்ட்ரன்ஸ் சிசிடிவி, கோவிலுக்கு கூட சுற்றுச்சூழல் சிசிடிவி, மொத்தமா அந்த ஊர்ல என்னென்ன சிசிடிவி எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போயிறாரு. சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணத்தை நிப்பாட்டலங்கிற மாதிரி சிசிடிவியோட டெக்னாலஜி என்னன்னே தெரியாம சிசிடிவியோட ஹார்ட் டிஸ்க் எடுத்தா சிசிடிவியை மறைச்சிடலாம்னு நினைச்சிருக்காங்க. சிசிடிவி டெக்னாலஜி படி ஒரு போன்லயோ ஒரு மெயில் ஐடியிலையோ அந்த சிசிடிவி அக்சஸ் செய்யப்பட்டிருக்கும். அந்த மெயில் ஐடி அந்த போன் நம்பர் இருந்தா அளிக்கப்பட்ட ஆதாரம் எவ்வளவு பெரிய ஆதாரமா இருந்தாலும் எடுத்துடலாம். சிபிஐ எடுக்க போகுது. மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுரேஷ்லால் எடுக்க எடுக்க போறாரு. ஒட்டுமொத்தமான இந்த அமைப்புகளும் யார் யாரெல்லாம் சென்று இந்த பொய்யை, ஒரு பொய்யை மறைக்க இவ்வளவு பொய்களை சொன்னார்களோ அத்தனை பேரும் கூண்டுல ஏற போறான். ஏத்தாம உங்கள் பிள்ளைகள் நாங்கள் ஓய போறதில்லை, ஓய போறதில்லை. ஒரு சாத்தான்குளம் வழக்க வச்சுக்கிட்டு ஓட்டு பிச்சை எடுத்த திமுக இன்னைக்கு அதுக்கு அதுக்கு சற்றும் குறைவில்லாத ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த மரணத்தை வைத்துக் கொண்டு நாங்க ஓட்டு பிச்சை கேட்க வரல. எங்களுக்கு ஓட்டு போடுங்க, சீமான முதலமைச்சராக்குன்னு கேட்க வரல. எங்களுக்கு ஓட்டு போட்டா போடு, போடலாம் போ. ஆனா மானாமதுரை தொகுதியில மானமுள்ள ஒருத்தன் கூட திமுக ஓட்டு போட மாட்டான். மானமுள்ள, மனித நேயம் உள்ள, கொஞ்சம் கருணை உள்ள, கொஞ்சம் இரக்கம் உள்ள, அடிப்படை அறம் இருக்கக்கூடிய ஒருத்தன் கூட இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட திமுக ஓட்டு போட மாட்டான். நான் திமுக குடும்பத்தில் எவனும் சாகணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு நான் கொடூரமானவன் கிடையாது. எல்லாரும் நூத்தம்பது வயசு வாழணும், நூத்தம்பது வயசு வாழணும். வாழ்ந்து ஒரு ஆட்சி எப்படி நடத்தணும், காவல்துறை எப்படி இருக்கணும், உளவுத்துறை எப்படி இருக்கணும், ஒரு நாட்டினுடைய குடிமக்கள் எப்படி நல்லா வாழ்வாங்க என்பதை சீமான் ஆட்சியை பார்த்து வெந்து நொந்து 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 நீ சாகணும்டா. அதான்டா சாபம். என் தாய் பத்திரகாளி, நான் பெரிய கடவுள் நம்பிக்கை இல்லை ஒன்றும் கிடையாது. ஆனா என் தாய் பத்திரகாளிக்கு ஒரு சக்தி இருக்கும்னா உங்க எல்லாத்தையும் கருவறுப்பாடா கருவறுப்பாடா கருவறுப்பாடா. அவன் துடிச்சிருப்பான்ல, அவன் வந்து சீமான் கா கடைசி நேரத்தில் வந்து ஸ்டாலின் காப்பாத்துவாரு, உதயநிதி ஸ்டாலின் காப்பாத்துவாரு, ஸ்டார் கடைசி நேரத்தில் டிஎஸ்பி காப்பாத்துவாரு. இது படம். சிங்கம் சூர்யா வந்துருவாரு, சாமி விக்ரம் வந்துருவாரு, கம்பீரம் சரத்குமார் வந்துருவாரு, கிளைமாக்ஸ்ல வந்து வால்டர் வெற்றிவேல் சத்யராஜ் வந்துருவாருன்னு சினிமா கிடையாது. அவன் நினைச்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா பத்திரகாளி நினைச்சிருப்பான். பத்திரகாளி தினமும் கும்பிடுறவன், பத்திரகாளிக்கு நூறு பக்தர்களை கொண்டு சொல்றவன், அந்த பத்திரகாளி அவன் நினைச்சிருப்பான். அந்த பத்திரகாளி உங்க எல்லாரையும் அறுப்பாடா அறுப்பாடா. நீதிமன்றமே நாளைக்கு பிழையா நின்றாலும் கொஞ்சோண்டு என் முன்னோர் பத்திரகாளினா யாரு? இந்த மண்ணில ரத்தமும் சதையுமாக உயிர் நீத்த எங்க எங்களுடைய பாட்டி, எங்க பாட்டி அவளுடைய அறமும் வீரமும் அறுக்கும்டா அறுக்கும்டா, அத்தனை பேரையும் அறுக்கும். சாத்தான்குளத்துல கைது செய்யப்பட்ட பாலகிருஷ்ணனும் ரகு கணேசும் அந்த கொம்பன் ஜெகனும் அந்த ஸ்ரீதரும் வெடிமுத்துவும் முருகனும் என்ன ஆயிருக்கான்? அஞ்சு வருஷமாச்சு. கொரோனால பால்ராஜின்னு ஏட்டி செத்து போனான். அஞ்சு வருஷம் ஆச்சு, ஜாமீன் கூட இல்ல. மதுரை ஜெயில கக்கூஸ் கழுவிட்டு இருக்கான். மதுரை ஜெயில கக்கூஸ் கழுவி இவன் போறான். என்னன்னா எனக்கு இருக்க பெரிய சந்தேகம் என்னன்னா, ஏற்கனவே சாத்தான்குளத்துடைய அந்த தடிமாட்டு நாய்களையும் அங்கதான் போட்டிருக்கு, இந்த திருப்புவனத்தை சார்ந்த இவங்களையும் அங்கதான் போட்டிருக்கு. இவங்களால அவங்க உயிருக்கோ அவங்களால இவங்க உயிருக்கோ ஆபத்து வர வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு, இந்த திருப்புவனத்துடைய இந்த கண்ணை, இந்த ராமச்சந்திரன், சண்முகனா ராமச்சந்திரன், அப்புறம் வந்து இந்த ராஜா, ஆனந்த், பிரபு, இவர்களால ஏற்கனவே கைது செய்யப்பட்டவங்க, இவர்களால பொய் வழக்கு போடப்பட்டவங்க இதே மதுரை ஜெயில இருக்காங்க. அதனால அவர்களால இவர்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்பதனால இந்த ஐந்து பேரையும் கருணையின் அடிப்படையில கடலூர் சேலம் சிறைக்கு மாத்துமாறு மரியாதைக்குரிய நீதிபதிகளையும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு காவல்துறை தலைவர்களையும் நான் கோரிக்கை வைக்கிறேன். இல்லைன்னா சத்தியமாக இவர்கள் உயிருக்கு ஆபத்து. ஏன்னா இவன் உயிரோடு இருந்தால் மட்டும்தான் தண்டனை கொடுக்க முடியும். தண்டனை கொடுக்க முடியும் அவன் செத்துறக்கூடாது என்பதற்காக அந்த மனசாட்சியின் அடிப்படையில், அந்த கருணையின் அடிப்படையில் இந்த ராஜா, இந்த கண்ணன், இந்த பிரபு, ஆனந்த், சண்முக மணிகண்டனை உடனடியாக கடலூர் வேலு சிலைக்கு தனித்தனியா மாத்தணும். அஞ்சு வரையும் ஒன்னா வைக்கக்கூடாது. தனித்தனியாக பிரித்தால் மட்டும்தான் இந்த நாட்டிலே நீதியை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா அயோக்கிய பயலுக தினமும் வீட்டுல சாப்பாடு வாங்கி மதுரை ஜெயில நல்லா இருப்பானுங்க, கஷ்டமே பட மாட்டானுங்க. தீரன் அண்ணன் தீரன் திருமுருகன் அந்த வேலையை பார்ப்பாருன்னு நம்புறேன். ஒரு பெட்டிஷனை போடுங்கண்ணே. டேய், ஒரு கொடும் ஆட்சியிட மாட்டிக்கிட்டோம். தமிழ்நாடு முதலமைச்சர், இறுதியாக தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர் மீது எங்களுக்கு பெரிய மரியாதை உண்டு. நாங்கள் மனப்பொருளுக்கு ஆட்பட்டவர்களை, மன நோயாளிகளை நாங்கள் பெரிதாக மதிக்கக்கூடியவங்க. ஏன்னா ஒரு நல்லாட்சி கொடுத்துருக்கோம் நம்பிக்கிட்டு இருக்காருல்ல, அருமையான ஆட்சி கொடுத்துட்டு நம்பிக்கிட்டு இருக்காப்புல. நேரா ஃபோன் பண்றாருங்க, சாரிம்மா, ஏதோ நடந்தது நடந்துருச்சு, நீங்க எதுவாக இருந்தாலும் அமைச்சர்கிட்ட சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்க. அவன் தம்பி அது நவீன்குமார் பேசுறாரு. அப்பா கஷ்டப்பட்டு வளர்த்த பையங்கய்யா, கஷ்டப்பட்டு வளர்த்த பையன், சரி புரியுது புரியுது, வேதனைப்படாதீங்க அப்படிங்கிறாரு. இந்த அலைபேசியை அவர் எங்கிருந்து பேசினாருன்னு நமக்கு தெரியாது, வீடியோ ஆதாரம் இல்லை. பக்கத்தில் முருகானந்தம், இந்த பக்கம் உதயச்சந்திரன், அதிகாரிகள்லாம் புடைசூழ ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துட்றாங்க. ஐயா நீங்கள் முதல்ல இப்போ கால் பண்ணுறீங்க, எங்கே பண்ணுறேன்? இந்த மாதிரி திருப்புவனத்தில் மடப்புறத்தில் ஒரு பையன் இறந்துருக்கிறான். சரி இறந்துட்டானா, சரி என்ன செய்யணும்? சாரி அம்மா, சாரி அம்மா சொல்லுங்கய்யா, சாரி அம்மா. சரி அடுத்தல நடந்தது நடந்துருச்சு சொல்லுங்க, நடந்தது நடந்துருச்சு, நடந்தது நடந்துருச்சு. அமைச்சர்கிட்ட சொல்லுங்க எதுவாக இருந்தாலும் பண்ணிக்கலாம், அமைச்சர்கிட்ட சொல்லுங்க எதுவாக இருந்தாலும் பண்ணிக்கலாம். அடுத்தல அது அந்த பையன்கிட்ட கொடுப்பாங்கய்யா, அந்த பையன்கிட்ட கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க, அவ்வளோதான் ஐயா. இப்போ இந்த அழைப்பு வருது. இந்த அழைப்பு இடையில அம்மா, அந்த அம்மா மாலதி அம்மா, ஐயா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறேன்னு வச்சுக்கோங்க. அம்மா நடந்தது நடந்துருச்சுமா, ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா, நீங்க எப்படியா இருக்கீங்க? அமைச்சர்கிட்ட சொல்லுங்கம்மா, அவர் எதுவாக இருந்தாலும் செய்வார். என்ன கேட்டாலும் இதான் ரிப்ளை வரும். கோயில்பட்டியில ஒரு நிகழ்ச்சிக்கு போறாருங்க முதலமைச்சர், எந்த நிலைமையில இருக்கான்னு தமிழ்நாட்டு மக்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஓட்டு போட்ட மக்கள் தெரிஞ்சுக்கோங்க. நான் கிண்டல் பண்ண கேலி பண்ண வரல, உண்மையை சொல்ல வந்திருக்கிறேன். முதலமைச்சர் கோயில்பட்டிக்கு போறாரு, ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில அவருக்கு காலை உணவாக கூழ் கொடுப்பதாக திட்டம். கோயில்பட்டி இருக்கக்கூடிய பனையேறக்கூடிய ஒரு பனையேறிகளை வைத்து கூழ் கொடுப்பதாக திட்டம். அவர் என்ன பண்றாரு, காலையில பதனி ஆகிட்டு வந்துடுறாரு. கூழ்னா நம்ம கருப்பட்டி போட்டு பண்ணோம்ல கூழ், அந்த கூழ் கொடுக்க திட்டம். அதை பண ஓலையில கொடுத்து வச்சா ஒரு ட்ரெண்டா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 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 இயற்கையோட இருப்பாருன்னு சொல்லி பண ஓலையில கூழை ஊத்தி கொடுக்குன்னு சொல்றாங்க. அவர் என்ன பண்றாரு, பதனியை ஊத்தி கொடுத்துறாரு. இவர்கிட்ட சொன்னது, ஐயா உங்களுக்கு கூழ் ஊத்தி கொடுப்பாங்க, அதுல சக்கரை போட்டிருக்கான்னு நீங்க கேட்கணும், இதான் ஸ்கிரிப்டியா, எப்படி பண்ற மட்டும் பாரு. போறாப்புல என்கிட்ட வா, நான் அப்பவே நடிச்சவன், நாடகத்தை நடிச்சவன், எங்க அப்பாலாம் பெரிய நடிகர்னு போறாப்புல. காமெடிக்காக உண்மை. ஊத்தி கொடுத்துட்றாங்க, பதனியில பதனியை ஊத்தி கொடுக்குறாங்க. ஆனா இவர்கிட்ட என்னன்னா சிஸ்டம் உள்ள போயிடுச்சு, ஏஐ டெக்னாலஜி மாதிரி தட்டியாச்சு, என்ன தட்டாலும் வெளியே வரும். ஐயா கொடுத்த உடனே இதட்ட பார்த்துட்டு இதட்ட குடிக்கிறாரு, குடிச்சிட்டு சக்கரை போட்டிருக்கா, பதனியில சக்கரை போட்டிருக்கான்னு எந்த மடப்பயலாது கேட்பானா? கேட்பானா? ஒருத்தர் கேட்டாரு, நம்ம கிண்டல் பண்ணோம், பதனியில எப்படியா சக்கரை? அவர் ஸ்கிரிப்ட், அது ஸ்கிரிப்ட் கூழு, கூழுக்கு பதிலா பதனி மாறிச்சு, பதனியை மாத்திரம் அவன் தப்பா, எங்க ஐயாவோட தப்பா? ஐயா சரியா தான் பேசியிருக்காரு. அதே மாதிரிதான் எல்லா இடத்துக்கும் அவர் அவருடைய செயல்பாடை பூரா கவனிங்க, அவர் எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். அதை வச்சுக்கிட்டு தான் அதிகாரிகள் ஆட்டம் போடுறான். இது ஆட்சி, முதலமைச்சர் ஆள்ற ஆட்சி அல்ல, அதிகாரிகளின் ஆட்சி. தடியெடுத்தவனெல்லாம் தண்டல்காரன் என்பது போல அதிகாரிகள் கோட்டம். அதனால தான் எதுவுமே தெரியல.
சைலேந்திரபாபையும் இறையன்பையும் கொண்டு வந்து நல்லாட்சி கொடுத்துடலாம்னு நம்புனாங்க. ரெண்டு பேரும் அந்த துறையில ஓரளவுக்கு நல்லவங்க. இறையன்பு ரொம்ப நல்லவர், சைலேந்திர பாபு ஓரளவுக்கு நல்லவர். ஏழை எளிட்ட காசு வாங்க மாட்டாரு, ஓரளவுக்கு டிரான்ஸ்பர் இதெல்லாம் காசு வாங்க மாட்டார், நல்லவர் மனுஷன். இறையன்பையும் சைலேந்திரபாபு வச்சு ஒரு ஆறு மாசம் ஓட்டினாங்க. ரெண்டு பேரும் ரிட்டையர்ட் ஆனாங்க. சோலி முடிஞ்சு. அந்த ஆறு மாசம் பாருங்க திமுக ஆட்சி. நான் கூட யோசிச்சேன், நல்லது பண்ணிடுவாங்களோ, நாம தான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு திமுக திட்டிட்டோமோன்னு நினைச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த அதிகாரத்தை வச்சு ஓட்டிருக்காங்க. அப்படியே பாவலா பாவலா காட்டி இன்னைக்கு கேவலப்பட்டு ஒரு சாவுல பட்டாவும் சாவுல பணமும் சாவுல வேலை வாய்ப்பும் கொடுத்துடுறோம், முதலமைச்சர் சாரி கேட்டாரு அப்படின்னு ஒரு கூட்டம். இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேசத்துல எத்தனை மர்டர் தெரியுமா, குஜராத்ல எவ்வளவு மர்டர் தெரியுமா, ஆந்திராவில் எவ்வளவு லாக்அப் தெரியுமான்னு இன்னொரு கூட்டம். டேய், நாங்க உத்தரப்பிரதேசத்துக்கோ குஜராத்துக்கோ ஆந்திராவுக்கோ ஓட்டு போலடா, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தாண்டா ஓட்டு போட்டோம். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, அதுதான் மக்களோட முடிவுன்னு சொன்னீங்களே, அஜித்குமாருடைய முடிவு தான் இந்த முடிவா? இதுதான் உங்கள் முடிவா? என் அன்பிற்குரிய மக்களே, திருப்புவனத்திலே வாழ்கிற மான தமிழர்களே, சிந்தியுங்கள். உங்க வீட்டுல ஒரு பிள்ளைக்கு இப்படி நிகழ்ந்தால் நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க, என்ன யோசிப்பீங்க, அதை யோசிங்க. நீங்க வந்து எங்கள் பக்கம் நிக்க வேண்டாம், அறத்தின் பக்கம் நில்லுங்கள், நியாயத்தின் பக்கம் நில்லுங்கள், நேர்மையின் பக்கம் நில்லுங்கள், நீதியின் பக்கம் நில்லுங்கள். நான் பேசியது என்பது என் கோபம் அல்ல. அஜித்குமார் உயிரோடு இருந்திருந்தா இந்த ஆதங்கத்தை தான் உங்ககிட்ட கொட்டிருப்பான். அவனுக்கு இருக்கிற கோபம் தான் என் கோபம். திருப்புவனத்தில் பேச முடியாத, எனக்கு பேச வாய்ப்பு கிடைச்சு நான் பேசுறேன். உங்க யாருக்கும் கோபம் இல்ல? இல்ல உங்க யாருக்கும் கோபம் இல்ல சொல்லுங்க. ஒவ்வொருத்தனையும் மைக்க கொடுத்தா பேசுவான், ஒவ்வொருத்தனையும் பேசுவான். நாங்கள் கண் துடைப்புக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணி கண் துடைப்புக்காக ஓட்ட பறிக்க வந்த கூட்டம் கிடையாது. எப்போதும் நீதியின் பக்கம் நிற்போம். தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்ற அடிப்படையிலே கீழே கிடப்பவனை காப்பாற்றுவதே எங்கள் அறம். தம்பி அஜித்குமாருடைய இந்த மரணத்திற்கு நீதி விசாரணை வைத்து இவர்கள் ஒட்டுமொத்தமான இந்த அமைப்புகளையும் கைது செய்யும் வரை உங்கள் பிள்ளைகள் நாங்கள் ஓய மாட்டோம். நன்றி, வணக்கம். தம்பி அஜித்குமாரை இழந்து வாடுகிற அந்த குடும்பத்திற்கு என் அண்ணன் சீமானின் சார்பாக என்னுடைய கண்ணீர் வணக்கம்.